ஓம் சக்தி. டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி அருள்பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் அருட்பெருந்திரு ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னை தாயக மக்களுக்காக ஆன்மீகப் பணிகளுடன் சமூகப் பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் ஜெர்மன் வதிவிடமாகக் கொண்ட டென்மார்க் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் நீண்டகால பக்த தொண்டர் திரு சுபாஸ்கரன் அவர்களின் மகன் தனுஷ்கன் 13/11/2025 பிறந்த நாளை முன்னிட்டு தாயகத்தில் கஷ்ட துன்பத்தில் வாழும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளார். அந்த வகையில் மலையகத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கு உலர் உணவுப் பொதி வழங்கியுள்ளார். தனுஷ்கன் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியுடன் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். அத்துடன் சுபாஸ்கரன் குடும்பத்தினர் அனைவருக்கும் அபிராமி அன்னையின் அருள் ஆசியும் கிடைக்க வேண்டுகிறோம். ஆன்மீகப் பணிகளுடன் சமூகப் பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவடி வணங்கி திருவருளை பெற்றுய்வோமாக. ஓம் சக்தி.